வணக்கம் மக்களே. ஐபிஎல் போட்டிகள் தாமதமா முடிக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்றத பத்தியும், சிஎஸ்கேல ஒரு நியூ பிளேயர் என்ட்ரி கொடுக்க போறாரு அப்படின்றத பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். IPL 2025ஆம் ஆண்டு சீசன் தொடர் மே 16ஆம் தேதி தொடங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதோட மே 25ஆம் தேதி நடக்க இருந்த இறுதி போட்டி மே 30ஆம் தேதி நடத்தப்படும் அப்படின்னு செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. இது தொடர்பான அட்டவணையை மாற்றி வெளியிடும் பணியை தான் பிசிசிஐ இப்போ பார்த்துட்டு வராங்க. இருந்தாலும் இந்த தொடருக்கு மத்திய அரசு இன்னுமே அனுமதி வழங்கல அப்படின்னு கூறப்படுது. ஒருவேளை மத்திய அரசு அனுமதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த தொடர் தொடங்குறதுக்கு தாமதமாகுது அப்படின்னா போட்டிகளும் முடிவடைய தாமதமாகும். இதனால மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட்டு இருக்கிறதா கிரிக்கெட் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. ஐபிஎல் தொடர் முடிஞ்ச உடனே இந்திய அணி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர்ல விளையாட போறாங்க. இந்த போட்டிகள் ஜூன் 19ஆம் தேதி தான் நடக்க இருக்குது. இந்த தொடர் இங்கிலாந்து மண்ணுல நடக்க இருக்கிறதுனால அதுக்கு போதிய பயிற்சியை இந்திய அணி வீரர்கள் பெற வேண்டும். முன்னதா இங்கிலாந்துக்கு போயிட்டு அங்க பயிற்சி ஆட்டங்கள்ல விளையாடினா மட்டுமே இங்கிலாந்து பவுலிங்கை எதிர்கொள்வதற்கான உத்வேகம் இந்திய அணிக்கு கிடைக்கும். ஆனா ஐபிஎல் போட்டியில இங்கு தாமதமா முடிவடைறதுனால வீரர்கள் ஓய்வுக்கு அப்புறம் இங்கிலாந்துக்கு போனா அந்த தொடருக்கு தயாராக நேரமே கிடைக்காது அப்படின்ற சூழல் ஏற்படும். இங்கிலாந்து மண்ணில இந்திய அணி கடைசியா தொடர வென்றது 2007ஆம் ஆண்டுதான். கடந்த முறை இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தின் போது இந்திய அணி முன்னிலையில இருந்த போதும் கொரோனா தொற்று காரணமா தொடர் ஒத்திவைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நடந்த கடைசி டெஸ்ட்ல இங்கிலாந்து வெற்றி பெற்று தொடர சமன் செஞ்சிருந்தாங்க. இதனால திரும்பவும் தொடர வெல்ல வேண்டும் அப்படின்னா அதுக்காக தீவிர பயிற்சியில இந்திய அணி வீரர்கள் இறங்கணும். ஆனா ஐபிஎல் போட்டிகள் மேலும் தாமதமாக முடியறதுனால இங்கிலாந்து தொடருக்கு மிகப்பெரிய ஆபத்தா இந்திய அணிக்கு இது அமைஞ்சிடும் அப்படின்னு கிரிக்கெட் வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதே மாதிரி வீரர்கள் அனைவரும் 13ஆம் தேதி அணியில இணையணும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனால வெளிநாடு போன வீரர்கள் திரும்புவதற்கு ஏதுவாக மே 12ஆம் தேதி இரவு டிக்கெட் முன்பதிவு செய்ய அனைத்து அணிகளும் முடிவு செஞ்சிருக்காங்களாமா. ஐபிஎல் 18வது சீசனுக்கான எஞ்சிய லீக் போட்டிகள் சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத்ல நடைபெறும் அப்படின்னு பிசிசிஐ தரப்புல கூறப்படுது. இதுவரைக்கும் Chennai Super Kings, Rajasthan Royals, Sunrisers Hyderabad ஆகிய அணிகள் பிளே ஆஃப் ரேஸ்ல இருந்து வெளியே போயிட்டாங்க. பிளே ஆஃப் சுற்றுக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகள் முன்னேறிட்டாங்க. பஞ்சாப் கிங்ஸ் அணி மூன்றாவது முறையா தகுதி பெற வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. மீதமுள்ள ஒரு இடத்துல Mumbai Indians, Delhi Capitals, Lucknow Super Giants ஆகிய அணிகளுக்கு இடையே பலத்த போட்டி நிலவி வருது. இந்த நிலையில தான் சிஎஸ்கே அணில ராகுல் திரிபாதி காயம் காரணமா வெளியே போறாராமா. அவருக்கு மாற்று வீரரை தேடும் பணியில சிஎஸ்கே அணி இறங்கியிருக்காங்க. சுரேஷ் raina கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும் சொல்லப்படுது. இதுதான் dhoni யோட கடைசி சீசனா இருக்கிற பட்சத்துல இது சுரேஷ் raina வுக்குமே ஒரு நல்ல வாய்ப்பா தான் பார்க்கப்படுது. ஆனா raina ஒரு பேட்டியில தான் மும்பை அணிக்காக ஆட விரும்புறதா சொல்லியிருந்தாரு. அதனால அவர் சிஎஸ்கேல வந்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாதான் பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.